எடுத்துக்காட்டு 10.12. இந்த எடுத்துக்காட்டு 10.12ல் ஒரு பரப்பும் மின்னலை கம்பியினுடைய உயரம் 40 மீட்டர் மற்றும் ஏற்கும் மின்னலை கம்பியினுடைய உயரம் 30 மீட்டர் உள்ளது. அவற்றிற்கிடையே நேர்கோட்டு பார்வை தகவல் தொடர்பிற்கான பெரும தொலைவு யாது? புவியினுடைய ஆரம் கொடுத்துருக்காங்க 6.4 into 10⁶ metre. சரி, இந்த ப்ராப்ளத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பரப்பும் மின்னலை கம்பி, இது வந்து பரப்பும் மின்னலை கம்பி டி அப்படின்றது, இது வந்து ஏற்கும் மின்னலை கம்பி. ஸோ இந்த பரப்பும் மின்னலை கம்பியிலிருந்து எவ்வளோ தூரம் ஒரு சிக்னல் வந்து பரப்ப முடியும் அப்படின்னா D1 தூரம் வந்து பரப்ப முடியும். அதே மாதிரி இந்த ஏற்கும் மின்னலை கம்பி எவ்வளோ தூரம் இந்த சிக்னலை வந்து ஏற்கும் அப்படின்னா D2 தூரம் வந்து ஏற்கும். இந்த ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன கிடச்சிடும் அப்படின்னா, இந்த பரப்பும் மின்னலை கம்பிக்கும் ஏற்கும் மின்னலை கம்பிக்கும் இடையே உள்ள நேர்கோட்டு பார்வை தகவல் தொடர்பிற்கான பெரும தொலைவு வந்து கிடச்சிரும். அதுவால் அதாவது இந்த பரப்பு மின்னலை கம்பி எவ்வளோ தூரம் பரப்ப முடியும், இந்த ஏற்கும் மின்னலை கம்பி வந்து எவ்வளோ தூரம் ஏற்க முடியும், இந்த ரெண்டு தூரத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பரப்பும் மின்னலை கம்பி ஏற்கும் மின்னலை கம்பி ரெண்டுக்கும் இடையே உள்ள தகவல் தொடர்புக்கான பெரும தொலைவு வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். சார், அது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, சார் அதுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணலாம்? இந்த D1 D2 ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பரப்பும் மற்றும் ஏற்கும் மின்னலை கம்பிகளுக்கு இடையே உள்ள பெரும தொலைவு வந்து கிடச்சிரும். அதாவது தகவல் தொடர்பிற்கான பெரும தொலைவு வந்து கிடச்சிரும். அந்த D வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம்? D1 plus D2. So D1க்கு வந்து ஒரு ஃபார்முலா வந்து இருக்குது. D1 அப்படின்னா இந்த பரப்பு மின்னலை கம்பியினுடைய அந்த சிக்னலை பரப்பக்கூடிய பெரும தொலைவு. அதுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா square root of 2R H1. இந்த R அப்படின்றது என்ன அப்படின்னா புவியினுடைய ஆரம், H1 அப்படின்றது பரப்பும் மின்னலை கம்பி, அதாவது இந்த டிரான்ஸ்மிட்டர் T இருக்கு இல்லையா, அந்த பரப்பும் மின்னலை கம்பியினுடைய உயரம். சரி, D2 அப்படின்றது என்ன அப்படின்னா ஏற்கும் மின்னலை கம்பி எவ்வளோ தூரம் அந்த சிக்னலை வந்து ஏற்க முடியும், எவ்வளோ பெரும தொலைவிற்கு வந்து சிக்னலை ஏற்க முடியும் அப்படின்றத D2ன்னு எடுத்துக்கிறோம். அந்த D2க்கும் இதே ஃபார்முலா தான், 2R H2. ஆர்ன்றது புவியினுடைய ஆரம், H2 அப்படின்றது என்ன அப்படின்னா ஏற்கும் மின்னலை கம்பியினுடைய உயரம். இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டியில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அப்போது டோட்டல் D வேணும் அப்படின்னா square root of 2R H1 plus D2க்கு பதிலாக 2R H2. So இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், தகவல் தொடர்பிற்கான பெரும தொலைவு வந்து கண்டுபிடிக்க போகிறோம். சரி, இந்த ஃபார்முலா நான் திரும்ப எழுதுகிறேன் பாருங்கள். D is equal to Square root of 2 R H1 plus square root of 2 R H2. So இதில் ரெண்டுலேயுமே என்ன செய்கிறேன் அப்படின்னா இந்த 2r வந்து காமனாகவே இருக்குது. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2r வந்து காமனாக இருக்குது, அதை நான் வெளியே எடுத்துடுறேன். அப்போது square root of H1 plus square root of H2, இந்த ரெண்டு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். சரி, இப்போ அதோடைய வேல்யூ வந்து நம்ம பிரதிடுவோம். 2 ஆரோடைய வேல்யூ நம்ம கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 6.4 இன்ட்டு 10 பவர் 6ன்னு கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து சரி H1 value கொடுத்துருக்காங்க. H1 value எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 40 மீட்டர். அப்போ square root of 40 plus H2 உடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க 30 மீட்டர். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 30 மீட்டர். சரி, இதில் நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த square root of 2 into 6.4 6.4 into 10 power 6, இது அப்படியே இருக்கட்டும். இங்கே என்ன செய்யலாம் அப்படின்னா இதுலேயும் ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 10, இதுலேயும் ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 10 காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்போது என்ன செஞ்சிடும், square root of 4 into square root of 3, இது ரெண்டு மட்டும் என்ன செய்யணும் இருக்கும். இப்போ இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் 10 இதுவும் ஸ்கொயர் ரூட்டில் தான் இருக்குது. இந்த 6.4 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிருக்கும், 64 நமக்கு கிடைக்கும். அப்போது டியோட value d is equal to square root of 2 into 6.4 into 10 power 6. இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் 10 மட்டும் நான் வெளியே எடுக்கிறேன், உள்ள ரூட்டுக்குள்ளே இங்கே மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ ஸ்கொயர் ரூட் 10ன்னு போட்டுக்கலாம். இப்போ வெளியில் என்ன இருக்குது, square root of 4 plus square root of 3ன்னு இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த 6.4 இன்ட்டு 10 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 64ன்னு கிடைக்கும். அப்போ 64 இன்ட்டு 10 பவர் 6, இது எல்லாமே ஸ்கொயர் ரூட்டில் வந்துருக்கு. சரி, இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 2ன்னு எழுதலாம். இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 1.732ன்னு எழுதலாம். சரிங்களா? சரி, இப்போது இந்த 64ஐயும் இந்த 10 பவர் 6ஐயும் நான் ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுத்தால் என்ன கிடைக்கும், 64ஐ ஸ்கொயர் ரூட் தான் நமக்கு 8ன்னு கிடைக்கும். 10 பவர் 6ஐ வந்து ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு 10 பவர் 3ன்னு கிடைக்கும். அப்போது இங்கே என்ன இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 வந்துருக்கு. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2னா 1.414. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா 3.732ன்னு கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்னா 42 என்ன வேல்யூ கிடைக்குன்னா 42.217 கிடைக்கும். 217 இன்ட்டு 10 பவர் 3ன்னு கிடைக்கும். அந்த இதை நம்ம கிலோமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிடுவோம். அப்போ என்ன வேல்யூ கிடைக்கும் டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42.217 கிலோமீட்டர்னு கிடைக்கும். இதுதான் ஆன்சர். இப்போ d is equal to 42.217 kilometre.